வணக்கம். கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டதா சொல்லி ஒரு நோட்டீஸ் வந்தா என்ன பண்றது? அதுக்கு நாம ஒரு ஆட்சேபனை தெரிவிச்சா சட்டப்படி அடுத்து என்ன நடக்கும்? இது நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான சந்தேகம். தமிழ்நாடு Hindu சமய அறநிலையங்கள் சட்டம் 1959ல இத பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு நாம இப்போ தெளிவா பார்க்கலாம்.
நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற கேள்வி இதுதான். நாம குடுக்கற ஆட்சேபனைய அவங்க சும்மா ஒரு பேப்பரா பாப்பாங்களா, இல்ல அதுக்கு சட்ட ரீதியான மதிப்பு இருக்கா? வாங்க, இதுக்கான விடைய தான் நாம இப்போ தேட போறோம்.
சரி, முதல்ல நாம ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். 1959 சட்டத்தின்படி ஒரு நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னு கருதப்பட்டா அதை எதிர்க்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அதுக்கு பேரு தான் ஆட்சேபனை.
பாருங்க, இந்த ஆக்ஷேபனை அப்படிங்கறது சும்மா நாம எழுதுற ஒரு புகார் மனு கிடையாது. ஆக்கிரமிப்பு நோட்டீஸுக்கு எதிரா உங்க தரப்பு வாதத்தை அதிகாரப்பூர்வமா முன்வைக்கிறதுக்கு சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வழி இது. ஆனா இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் டைம். சட்டம் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு கொடுத்திருக்கும். அந்த டைமுக்குள்ள உங்க ஆட்சேபனைய நீங்க கண்டிப்பா தாக்கல் செஞ்சாகணும். அதை மட்டும் தவற விட்டா அப்புறம் இந்த மொத்த செயல்முறையுமே ரொம்ப சிக்கலாயிடும்.
சரி, நீங்க சரியான நேரத்துல உங்க ஆட்சேபனைய இணை ஆணையர் அலுவலகத்துல கொடுத்துட்டீங்க. இப்ப அது அவங்க கைக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
உங்க ஆட்சேபனை அவங்களுக்கு கிடைச்சதும் அதை ஏதோ ஃபைல்குள்ள வச்சிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. அது ஒரு சம்பிரதாயமே கிடையாது. சட்டப்படி இணை ஆணையர் உங்க ஆட்சேபனைய ஒரு முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தியே ஆகணும். இது ஒரு கட்டாயமான நடைமுறை.
ஓகே, இப்போதான் நம்ம இந்த முழு ப்ராசஸோட முக்கியமான கட்டத்துக்கே வர்றோம். இணை ஆணையர் என்னவெல்லாம் செய்வார், அந்த ஆய்வு செயல்முறை எப்படி நடக்கும், அத பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம்.
அதாவது ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும் இல்லையா? அதுக்காகவே சட்டம் ரொம்ப தெளிவா 3 முக்கியமான ஸ்டெப்ஸ வகுத்து கொடுத்திருக்கு. இந்த 3 படிகள் தான் இந்த செயல்முறை நேர்மையா நடக்குதுங்கிறதுக்கு அஸ்திவாரமே.
இந்த செயல்முறைய கொஞ்சம் நல்லா கவனிங்க. முதல் படி சீராய்வு. அதாவது நீங்க கொடுத்திருக்கிற எல்லா தகவலையும் காரணங்களையும் ஆதாரங்களையும் ஒண்ணு விடாம ரொம்ப கவனமா ஆராய்வாங்க. ரெண்டாவது படி சட்ட மதிப்பீடு. நீங்க கொடுத்த விஷயங்களை சட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்து இந்த ஆக்கிரமிப்பு சட்டப்படி சரியா இல்லையா, இல்ல இதை அகற்றணுமான்னு முடிவு செய்வாங்க. கடைசியா மூணாவது படி தீர்வு. அதாவது ஒரு ஃபைனல் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தரப்பு நியாயத்தையும் கேட்டு இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திக்குவாங்க.
சரி, இந்த ஆய்வெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன? தீர்ப்பு தான். ஆனா இந்த தீர்ப்பு தன்னிச்சையா எடுக்கப்படாது. அதுக்கு சில முக்கியமான கொள்கைகள் இருக்கு. அத அடிப்படையா வச்சுதான் முடிவெடுக்கணும்.
சட்டத்திலேயே ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க, அனைத்து தரப்புகளுக்கும் சமநிலையுடன் அணுகி அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இணை ஆணையரோட முடிவு ஒரு பக்கச்சார்பா இருக்கவே கூடாது. பாரபட்சம் இல்லாம நியாயமா இருக்கணுங்கிறது சட்டத்தோட தெளிவான வழிகாட்டுதல்.
அப்போ இறுதி முடிவெடுக்கும்போது ரெண்டு விஷயங்களை கவனமா பேலன்ஸ் பண்ணணும். ஒரு பக்கம் அரசாங்கத்தோட பொது நலன், நிர்வாக நலன். இன்னொரு பக்கம் கோயிலோட சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான கடமை. இது ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துதான் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும்.
ஆக நம்ம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த எல்லா ஸ்டெப்ஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபைனல் டிசிஷன் வரும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கொடுக்கப்படுற ஒவ்வொரு ஆப்ஜெக்ஷனையும் முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி ரொம்ப கவனமா பரிசீலிக்கப்படுது.
சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஆக்கிரமிப்பு தொடர்பான ஆட்சேபனைகளை கையாள சட்டம் இவ்வளவு படிப்படியான செயல்முறைகளை வகுத்திருந்தாலும் இது உண்மையிலே வெளிப்படைத்தன்மையையும் நியாயத்தையும் உறுதி செய்யுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதோட நோக்கம் பத்தியும் இது எந்த அளவுக்கு நடைமுறையில இருக்குதுங்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க?